வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். திரு நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய துளசி மாடம், அத்தியாயம் 11. கமலி நாயுடு தன்னிடம் அளித்த பைனாக்குலரை வாங்கி பார்த்தாள். 10-20 பெரிய யானைகள், 2-3 குட்டி யானைகள் பைனாக்குலரில் மிக அருகில் நிற்பது போல் தெரிந்தன. அதிக நேரம் ஒரு ஆச்சரியத்தோடு அதை பார்த்து கொண்டிருந்தாள் கமலி. அவளை தவிர மற்றவர்கள் அங்கே பல முறை வந்திருந்த காரணத்தாலும் அடிக்கடி யானை கூட்டத்தை பார்த்திருப்பதாலும் அதில் அதிக ஆச்சரியம் காண்பிக்கவில்லை. யானைகளை பற்றி கமலி பல கேள்விகள் கேட்டாள். எல்லா கேள்விகளுக்கும் வேணுமாமாவும் சாரங்கபாணி நாயுடுவும் மாற்றி மாற்றி பதில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எலிஃபன்ட் வேலியிலிருந்து திரும்பும்போது கமலி நாயுடுவிடம் சாண்டல்வுட் மரம் ஒன்று பார்க்க வேண்டும் என்றாள். சிறிது தொலைவில் சென்றதும் ஓரிடத்தில் ஜீப்பை நிறுத்தி நன்றாக முற்றிய சந்தன மரம் ஒன்றை கமலிக்கு காட்டினார் நாயுடு. இடுப்பு உயரத்தில் அந்த மரத்தின் முற்றிய கிளை ஒன்று பிரிந்த இடத்தில் யாரோ காட்டு இலாக்கா ஆட்கள் அரிவாளால் ஒரு சிறு வெட்டு வெட்டிவிட்டு போயிருந்தார்கள். நாயுடு அந்த வெட்டு வாயிலில் மூக்கை வைத்து மோந்து பார்த்துவிட்டு, அப்பாடி வாசனை ஆளை தூக்கி அடிக்குது என்று கூறிவிட்டு கமலியையும் அதை மோந்து பார்க்கும்படி வேண்டினார். கமலி தலையை குனிந்து அந்த வாசனையை நுகர்ந்தாள். வைரம் பாய்ந்த அந்த சந்தன மரத்தில் வாசனை கமகமத்தது. 2-3 நாட்களில் அதே வாசனையுள்ள சந்தனக்கட்டை ஒன்றை கீழே கொடுத்து அனுப்புவதாக அவளிடம் நாயுடு கூறினார். அவங்க அங்கிருந்து நேரே எஸ்டேட் பங்களாவுக்கு திரும்பினார்கள். அவர்கள் ஜீப்பில் ரவியும் கமலியும் பின் சீட்டில் அருகருகே அமர்ந்திருந்தார்கள். ரவி உற்சாகமாக இருந்தான். மழைக்காற்றின் சுகமான குளிர்ச்சியும் அருவியில் நீராடிய மதமதப்பும் அவனுடைய உற்சாகத்தை பல மடங்காக்கி இருந்தன. அவன் கமலியின் காதருகே மெதுவாக கேட்டான், கமலி, என்னை பொறுத்தவரை நீயே ஒரு சந்தன விருட்சம். உன் உடம்பில் இல்லாத வாசனையா அந்த சந்தன மரத்தில் இருக்கிறது? நான் அனாவசியமாக ஜீப்பிலிருந்து ஏன் கீழே இறங்கவில்லை தெரியுமா? இளமையும் வாசனையும் கமகமக்கும் ஒரு சந்தன விருட்சம் இங்கே என் அருகிலே இருப்பது தான் காரணம். என்ன, நான் சொல்வது உண்மைத்தானே? கமலி அவனை ஏறிட்டு நிமிர்ந்து பார்த்து கனிவோடு புன்முறுவல் பூத்தாள். பங்களாவுக்கு திரும்பும்போது சாரலும் மேகமூட்டமுமாக வானவில் வேறு போட்டியிருந்தது. மலை சிகரங்களின் பின்னணியில் வானவில் மிக மிக அழகாக இருந்தது. மலைகளும் சாரலும் பசுமை நறுமணமும் வானவில்லும் அருவி நீராடலும் அவர்களை சிறு குழந்தையின் உற்சாகத்தை கொள்ள செய்திருந்தன. அருவியிலிருந்து திரும்பியதும் அன்று பகலில் நாயுடு எஸ்டேட் பங்களாவில் ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். விருந்து முடிந்து சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்ட பின்பே அவர்கள் மலையிலிருந்து கீழே புறப்பட முடிந்தது. நீங்கள் இந்தியாவிலேயே இருக்கிற வரை எப்போ வேணாலும் இங்கே தாராளமாக வந்து தங்கலாம். வித்தியாசமாக நினைக்க வேண்டாம். இதை உங்கள் சொந்த வீடு மாதிரி நினச்சிக்கங்க என்று புறப்படும் போது ரவியையும் கமலியையும் பார்த்து சொன்னார் நாயுடு. பச்சை ஏலக்காயில் செய்த மாலை ஒன்றை கமலிக்கு அவர் அளித்திருந்தார். அந்த மாலை தைத்து கோக்கப்பட்டிருந்த விதத்தை அவரிடம் வியந்து புகழ்ந்து கூறினாள் அவள். வீக்கெண்ட் பிரயாணம்னு வந்தா இதைவிட ஐடியல் பிளேஸ் சங்கரமங்கலத்துக்கு பக்கத்திலே வேற ஒன்றும் கிடையாது என்றார் வேணுமாமா. இவா இரண்டு பேரும் இங்கே வரப்போது ஒரு தடவை நம்ம எஸ்டேட் கெஸ்ட் ஹவுஸ் சாவியை கூட கொடுத்து விடலாமாப்பா என்றாள் வசந்தி. அவர்கள் அனைவரும் நாயுடுவிடம் விடை பெற்றுக்கொண்டு மலையிலிருந்து கீழே புறப்படும் பொழுது பிற்பகல் 3 மணிக்கு மேலாகிவிட்டது. ரவியும் கமலியும் சங்கரமங்கலம் திரும்பி வீட்டு வாசலில் காரிலிருந்து இறங்கும்போது பிற்பகல் 4:30 மணி. வருகிற வழியில் முதலிலேயே வேணுமாமாவும் வசந்தியும் தங்கள் வீட்டில் இறங்கிக் கொண்டிருந்தார்கள். வீட்டு வாயிலில் சர்மா இறைமுடிமணியோடு பேசி கொண்டிருந்தார். ரவியை உற்சாகமாக வரவேற்றார் இறைமுடிமணி. கமலியை அவருக்கு அறிமுகம் செய்து வைத்தான் ரவி. இறைமுடிமணி என்ற பெயரை திருப்பி உச்சரித்து சொல்லி பார்க்க முயன்றாள் கமலி. அந்த பெயரை பற்றி விசாரித்தாள். அது தெய்வ சிகாமணி என்ற பெயரின் தமிழ் மொழி பெயர்ப்பு என்பதை ரவி விளக்கினான். மறைமலையடிகள் பரிதிவாழ் கலைஞர் போல் தானே இந்த பெயரும் என்று கமலி ரவியிடம் பதிலுக்கு வினவிய போது, அடட, தமிழில் கூட நல்லா பேசுகிறாங்களே, உட்காருங்க தம்பி, அவங்களையும் உட்கார சொல்லுங்க என்றார் இறைமுடிமணி. அவர் வேண்டிக் கொண்டவுடனே ரவி எதிர் திண்ணையில் உட்கார்ந்தான். கமலி உட்காரவில்லை. விஸ்வேஸ்வர சர்மா அங்கே இருப்பதை பார்த்த அவர் எதிரே அவள் உட்கார தயங்கினாற்போல் பட்டது. சர்மாவும் அந்த தயக்கத்தை கவனித்தார். நீங்கள் பேசினிருங்கோ, நான் போய் மடத்து கிளார்க்கை கூட்டிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்திருந்து போனார் சர்மா. அவர் சென்ற பின் எஞ்சிய மூவருக்கும் பலவற்றை தயங்காமல் பேசிக்கொள்வதற்கு உரிய சுதந்திரம் கிடைத்த மாதிரி இருந்தது. சர்மா சென்ற சிறிது நேரத்துக்கெல்லாம் கமலி ரவிக்கு அருகே மெல்ல ஒதுங்கி அமர்ந்து கொண்டாள். தமிழ் மட்டும் சொல்லி கொடுத்ததோடு நிறுத்திடாம அவங்களுக்கு நம்ம பண்பாடுகளையும் பழக்கப்படுத்திருக்கீங்க தம்பி, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்றார் இறைமுடிமணி. அவருடைய கணீர் என்ற குரல் தனிப்பட்ட உரையாடலிலும் உணர்ச்சி மயமாக்கி விடும்போது மேடை பிரசங்கம் போல பாய்ந்து பாய்ந்து பேசும் அவரது பேச்சு எல்லாவற்றையும் கவனித்த கமலி அவரை பற்றி நிறைய அறிந்து கொள்ள ஆவல் காண்பித்தாள். ரவி அவளுக்கு விவரமாக விவரித்து சொன்னான். அவன் கூறியதை இறைமுடிமணி பணிவோடு மறுத்தார். தம்பி, என் மேலே இருக்கிற பிரியத்தாலே ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லுது. இந்த ஊர்லேயே நான் ஒரு சாதாரண விறகு கடைக்காரன், அறிவு இயக்கத்தை சேர்ந்த ஊழியன். உங்கள் இயக்கத்தை பற்றி சுருக்கமாக சொல்ல முடியுமா? ரொம்ப நாள் உபயோகத்திலே இல்லாமல் மூளையில் கிடக்கிற செப்பு பாத்திரத்திலே அது செப்புங்கிறதே மறைஞ்சு போகிற மாதிரி பாசமும் களிம்பும் ஏறி படர்ந்து விடுறப்ப ஏறி படர்ந்து விடுறாப்புல இந்த நாட்டிலே அறிவும் உண்மையுமே மறையிற அளவுக்கு சாதி சமய சடங்குகளும் சம்பிரதாயங்களும் மூட நம்பிக்கைகளும் பெருகி போச்சு. அறிவையும் உண்மையுமே மூடி மறைக்கிற சடங்குகளை தகர்க்கணுங்கிறது எங்கள் கொள்கை. பாசமும் களிம்பும் பிடிச்சி நீளம் பாரிச்சு போன பாத்திரத்தை புளி போட்டு துலக்கி அதன் அசல் நிறத்தையும் பிரகாசத்தையும் காமிக்கிற மாதிரி தான்னு வச்சுக்கிங்களேன். சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிச்சதே இதுக்கு தான். சடங்குகளை விட உண்மையும் அறிவும் உயர்ந்தவை. சுயமரியாதை என்றால் அதாவது எந்த நிலையிலும் பிறரால் அவமரியாதைப்படாமல் நம்மை காத்து கொள்வது, நாம் பிறரை அவமரியாதைப்படுத்தாமல் வாழ்வதும் தான் சுயமரியாதை. உங்கள் விளக்கம் அழகாக இருக்கிறது என்று அவரை பாராட்டினாள் கமலி. ஆமாம், அப்பா எதுக்காக மடத்து கிளார்க்கை கூட்டின்னு வர போறார் என்று அதுவரை அவர்களுடைய அந்த உரையாடலில் கலந்து கொள்ளாமல் கவனித்து கொண்டிருந்த ரவி இறைமுடிமணியிடம் கேட்டான். வடக்கு தெருவில் உள்ள மடத்துக்கு சொந்தமான காலி மனையில் தான் ஒரு பலசரக்கு கடை வைத்துக் கொள்வதற்காக ஒப்பந்த பத்திரம் எழுதி கொள்ள வந்திருக்கும் விவரத்தை இறைமுடிமணி ரவியிடம் தெரிவித்தார். அப்போது கமலி திண்ணையில் உட்கார்ந்திருப்பதை பார்க்க ஆவலோடு எதிர்வரிசை வீடுகளிலிருந்தும் பக்கத்து வீடுகளிலிருந்தும் முகங்கள் நீண்டு மறைவதை ரவியும் இறைமுடிமணியும் கவனித்தனர். தங்கள் வீடுகளுக்கு யார் வருகிறார்கள், என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனிப்பதை விட அடுத்த வீடுகளில் யார் வருகிறார்கள், என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனிப்பதில் இந்த கிராமத்து ஜனங்களுக்குத்தான் எவ்வளோ அக்கறை. அது மட்டும் இல்லை சார், இங்கே இப்போ டாக் ஆஃப் the village நானும் கமலியும் தான். ஆமாம், பேசுவானுங்க, நல்லா பேசட்டும், அதனாலே ஒன்றும் அசந்துடாதீங்க தம்பி. மடத்து குமாஸ்தாவுடன் சர்மா வந்து சேர்ந்தார். ரவியும் கமலியும் இறைமுடிமணியிடம் கூறி விடை பெற்று கொண்டு மாடிக்கு சென்றார்கள். ஸ்டாம்ப் பேப்பர் நானே கொண்டாந்திருக்கேன், எழுத வேண்டியதை எழுதிக்கலாம். கடையை என் மருமகன் தான் நடத்து போறானாலும் அக்ரிமெண்ட் என் பேருக்கே பண்ணிக்குவோம். 2 மாதம் அட்வான்ஸ் வேணும்னு ஸ்ரீமடத்திலிருந்து உத்தரவு. கட்டிட வேலையோ டெம்பரவரி ஷெட்டோ எதுனாலும் இடத்தில் லீஸுக்கு எடுக்கிற பார்ட்டி தன் செலவிலேயே போட்டுக்கணும்னு நிபந்தனை. எனக்கு முழு சம்மதம். அட்வான்ஸ் பணம் இதோ கொண்டாந்திருக்கிறேன். சர்மாவுக்கு பதில் சொல்லிவிட்டு பணத்தை எடுத்து என்ன தொடங்கினார் இறைமுடிமணி. யாரோ படியேறுகிற செருப்பு சத்தம் கேட்டது. ஒரே சமயத்தில் இறைமுடிமணி, சர்மா 2 பேருமே நிமிர்ந்து பார்த்தார்கள். ஜவுளி வியாபாரி அகமத் அலி படியேறி கைகூப்பி விட்டு செருப்பை ஓரமாக கயிற்றி கொண்டிருந்தார். சர்மா பதிலுக்கு கை கூப்பிவிட்டு, ஏது இவ்வளவு தூரம் என்று அகமத் அலியை கேட்டார். அகமத் அலி சிரித்து கொண்டே, உங்க தயவு தான் வேணும், இந்தாங்க என்று ஒரு கடிதத்தை எடுத்து சர்மாவிடம் நீட்டினார்.
சீமாவையர் சார் உங்களை பார்த்து இதை கொடுக்க சொன்னாருங்க. கடிதத்தை வாங்கி பிரித்து படிக்கலானார் சர்மா. கடிதத்தில் இருந்த விஷயங்களினால் ஏற்படும் உணர்ச்சியை முகமோ கண் பார்வையோ காட்டி கொடுத்து விடாமல் சர்மா சுபாவமாகவே இருக்க முயன்றார். லெட்டரை பார்த்துட்டேன்னு சீமாவையர்கிட்ட சொல்லுங்க, நானே அப்புறமா உங்களுக்கு விவரம் சொல்லி அனுப்புகிறேனே. பணம் ஒன்றும் பெருசில்லை, நீங்கள் பண்ணுற முடிவுக்கு அப்படியே கட்டுப்படுறேன் நான். அதான் சொல்லி அனுப்புகிறேனேன்னு. அப்போ சரி, வரட்டுங்களா? மறந்துடாமல் ஞாபகமாக சொல்லி அனுப்புங்க. இன்னைக்கே முடிவு பண்ணிக்கலாம். சொல்லி அனுப்புகிறேன். அகமத்தல்லி சர்மாவிடம் சொல்லி வணங்கி விடை பெற்றதோடு அமையாமல் இறைமுடி மணியிடமும் மடத்து குமாஸ்தாவிடமும் கூட சொல்லி கொண்டு புறப்பட்டார். சாய்பு என்ன காரியமாக வந்துட்டு போறாரு என்று இறைமுடிமணி உடனே கேட்டு விடுவாரோ என்பதற்காக எதிர்பார்த்த சர்மாவுக்கு அவர் அப்படி கேட்காதது வியப்பை அரித்தது. ஒப்பந்த பத்திரம் முடிந்து இறைமுடி மணியிடம் அட்வான்ஸை வாங்கி இந்த மடத்து கணக்கில் பேங்கிலே கட்டிடு என்று குமாஸ்தாவிடம் அதை கொடுத்து அவனை அனுப்பிய பின், இந்தா தேசிகாமணி, இதை கொஞ்சம் படிச்சுட்டு கொடு என்று மடியில் இருந்த கடிதத்தை எடுத்து நீட்டினார் சர்மா. இறைமுடிமணி அவர் கொடுத்த கடிதத்தை படிக்கலானார். கடிதம் சர்மாவுக்கு உள்ளூர் மிராசுதார் சீமாவையரால் எழுதப்பட்டிருந்தது. வடக்கு தெருவில் உள்ள மடத்துக்கு சொந்தமான காலிமனையை அகமத் அலி சாஹிபுவின் புதிய ஜவுளிக்கடை பிரான்ச் ஒன்றை திறக்க லீஸில் ஓர் 20 வருஷத்துக்கு விட சொல்லி சிபாரிசு செய்திருந்தார் சீமாவையர். சாஹிபு எவ்வளவு வேணுமானாலும் வாடகையாக தர தயாராக இருக்கிறார் என்றும் முன்பணமாகவும் ஒரு பெருந்தொகை மடத்துக்கு தருவதோடு கட்டிடத்தை தம் செலவில் கட்டிக்கொள்ள அவரால் முடியும் என்றும் அவருக்கு அந்த இடத்தை விடுவதால் மடத்துக்கு பெரிய லாபம் என்றும் கடிதத்தில் எழுதியிருந்தது. படித்ததும் இறைமுடிமணி சர்மாவை நோக்கி கேட்டார். நம்ம ஒப்பந்தம் கையெழுத்தாகிறதுக்கு முந்தையே இந்த கடிதாசி சாஹிபு கொண்டாந்து கொடுத்தும் நீ ஏன் பேசாமல் இருந்த? மனுஷனுக்கு வாக்கு நாணயம் வேண்டாமா? நீ தான் முதல்ல அந்த இடத்தை கேட்ட, உனக்கு வாக்கு கொடுத்தாச்சு. அப்புறமா இன்னொருத்தர் வந்து கூட கொஞ்சம் ரூபாய் தரேங்கிறாருன்னு நான் வார்த்தை மாறலாமா? உனக்கு விடுறேன்னு மடத்துக்கும் எழுதி கேட்டுப்புறம் நான் யாருக்கும் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. எப்படியோ தகவல் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல சமயத்திலே குறுக்க வந்து நுழைஞ்சிருக்கிறாரு மனுஷன். சீமாவையருக்கும் அகமத் அலி சாஹிபுக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் கூட உண்டும்பாங்க. எப்படியானா என்ன தேசிகாமணி, நான் ஏமாறலை, ஏமாற மாட்டேன். தெருமுனையில் இருக்கிற காலி இடத்திலே பலசரக்கு கடை போட்டால் அக்ரஹாரத்து மனுஷாளுக்கும் மற்றவாளுக்கும் சௌகரியம். பலசரக்கு கடை அளவு ஜவுளி கடை அன்றாட தேவைக்கு பயன்படுறதா இருக்க போகிறதில்லை. ஏற்கனவே பஜார்லே 10-20 ஜவுளி கடை இருக்குது. அத்தனையிலையும் பெரிய கடை வந்துட்டு போனாரே பாய், அவரோடு தான். இவ்வளவு போராதுன்னு புதுசாக இன்னும் தெருமுனையில் இதுக்கு ஒரு ஜவுளி கடை? சிங்கப்பூர் பணம் வெள்ளம் வெள்ளமாக வருது. ஊரிலே முக்கால்வாசி வீடு நிலம் எல்லாவற்றையும் விலைக்கு வாங்கி போட்டாச்சு. இன்னும் ஆசை தீரலை. எதில் எதை லீஸுக்கு எடுக்கலாம், எங்கே கடை போடலாம்னு தேடிண்டு அலையிறாங்க. நிஜமாவே கடை போடணுங்கிறத விட போட்டிக்கு நின்று எனக்கு அந்த இடம் கிடைக்க விடாமல் பண்ணிடணும்னு வந்த மாதிரி தோணுதில்ல. விஷயம் முன்கூட்டியே அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கணும்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு இப்போ புறப்பட்டு போனானே மடத்து குமாஸ்தா, இவன் மேலேயே சம்சயம் உண்டு. இவன் சீமாவிற்கு ரொம்ப வேணுங்கப்பட்டவன் தேசிகாமணி. இருக்கும். யாரோ சொல்லி தகவல் தெரிஞ்சு நான் சீமாவையர் சாஹிபுவை இங்கே ஏவி விட்டு லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. நம்மை போல கூட்டாளிகளுக்கு ஒவ்வொரு செலவுக்கும் ரூபாய் ரூபாயாக பணத்தை கஷ்டப்பட தேட வேண்டியிருக்குது. அகமத் அலி பாயை போல நாலு திசையிலிருந்தும் பணம் லட்ச லட்சமாய் குவிக்கிறவங்களுக்கு அளவு மீறி அப்படி குவியிற பணத்துக்கு எதை செலவு செய்யலாம், எந்த இடத்தை விலைக்கு வாங்கலாம், எதை அதிக வாடகைக்கு பிடிக்கலாம்னு தேடி அலைய வேண்டியிருக்கு. பணம் வெறும் சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஒழுக்கமும் யோக்கியதையும் தான் மன நிம்மதியை கொடுக்கும் தேசிகாமணி. பணம் வேணுது இருந்தும் ஒழுக்கமும் யோக்கியதையும் இல்லாத காரணத்தாலே எத்தனை பேர் ரா தூக்கம் இல்லாமல் தவிக்கிறான்னு தெரியுமா உனக்கு? அதெல்லாம் தெரிய வேண்டாம்ப்பா நமக்கு. அயோக்கியனா இருந்து லாபம் சம்பாதிக்கிறதை விட யோக்கியனா இருந்தே நாம் நஷ்டப்படலாம். நமக்கு அது போதும் என்று இறைமுடிமணி என்ற இறைமணிக்கு அகமத் அலிபாயும் சீமாவையரும் விஷயத்தை இத்துடன் விட்டுவிட மாட்டார்கள் என்பது தெரிந்துதான் இருந்தது. சர்மாவும் அதை உணர்ந்திருந்தார்.